சோதனை வரும். ஆனா சோதனை வரும்போது நீ மோவாபை நோக்கி ஓடி விடாதே, நீ தரித்திரு. ஆமே, தரித்திரு. இந்த கொஞ்ச காலத்துல ஹல்லேலூயா அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும். இந்த லேசான உபத்திரவம் சீக்கிரமா. ஹல்லேலூயா. அதனாலதான் சோதிக்கப்படுகிறதெல்லாம் கர்த்தர் டைம் வச்சிருப்பார். 7 சபைகளுக்கு சொல்லும் போது ஒரு சபைக்கு சொல்ல 10 நாள் உபத்திரவப்படுவீர்கள் அப்படிம்பார். கொஞ்ச காலம். இது எல்லாருக்கும் ஒவ்வொரு விதமான சோதனை. பணமே இல்லாதவங்களுக்கு பணம் இல்லையேங்கிற கவலை, பணம் இருக்கிறவங்களுக்கு அதை எப்படி மேனேஜ் பண்ணணுங்கிற கவலை, எப்படி காப்பாற்றணும். கவலை என்பது, சோதனை என்பது பூமியில வாழ்கிற அத்தனை மனிதருக்கும் உள்ளது. ஆனா அதுல நாம் எடுக்கிற தீர்மானங்கள் இருக்கிறது அல்லவா? அநேகர் விலகி விலகி போறாங்க, அநேகர் விலகி போறாங்க. பஞ்சகாலம் வந்த போது ஈசாக்கு நாட்டில் எல்லாரும் எகிப்துக்கு போகும்போது கர்த்தர் சொல்லிட்டார், நீ போகாத ஈசாக்கே, உட்காந்துருன்ட்டார். அவர் உட்காந்துட்டார். நான் என்ன தீர்மானம் எடுக்கிறேன்? இல்ல, என்ன வந்தாலும் வாழ்ந்தாலும் உம்மோடுதான், மரித்தால். ரூத்துக்கு வந்த அதே சோதனை தான் ஓர்பாளுக்கு வந்துச்சு. ரூத் ரெண்டு பேரும் சேம் சிச்சுவேஷன்ல இருக்கிறான், ஒரே பிரச்சனை. ரூத்துக்கு பிரச்சனை, ஓர்பாளுக்கு பிரச்சனை இல்லை, அப்படி இல்லை, ஒரே பிரச்சனை. ஆனா எடுக்கிற தீர்மானம். ஓர்பாள் முத்தமிட்டு மீண்டும் மோவாபுக்கு போகிறாள், ரூத்தோ விடாமல். அவசரம்.